ஓம் சாய்ராம். நீங்கள் ஷிரடிக்கு போனீங்கன்னா சாய்ராம், நீங்கள் ஷிரடிக்கு போனீங்கன்னா இந்த வழிமுறையில் நீங்கள் போய் கும்பிட்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பாபா ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது எந்த வழிமுறை என்பதை தான் நம்ம இந்த வீடியோ முழுவதும் பார்க்க போகிறோம். இந்த முறை நான் போகும்போது அந்த வழிமுறையை தாண்டி நான் போகும்போது சில விஷயங்களை சந்தித்தேன். பாபா திருப்பி என்னை அனுப்பிட்டார். அதை பற்றி ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் ஷிரடிக்கு போகணுன்னு ஆசை. ஆனால் ஷிரடிக்கு போனால் நம்ம எப்படி சாமி கும்பிடணும், எப்படி எங்கெங்கே போய் பார்க்கணுன்றதை நாம் தெரியல நிறைய பேருக்கு. நிறைய பேர் நான் சொல்லவும் இல்லை. நாம் இந்த வீடியோ முழுவதும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் முதல்ல ஷிரடிக்கு போனீங்கன்னா முதல் முதல்ல எங்கே போய் பார்க்கணும், ரெண்டாவது எங்கே பார்க்கணும், மூணாவது நாலாவது இப்படின்னு சில ஸ்டெப்புகள் இருக்குது. அந்த வழிமுறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த முறை நாங்கள் ஷிரடிக்கு போகும்போது சார் போய் இறங்கும் போது மணி 3:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா 4 மணிக்கா 4:30க்கா நாங்கள் வெளியே வந்து ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 5 மணிக்கு போனோம். சரி ஒரு தரிசனம் பார்த்துடலாம் நம்ம, ஏன்னா அதுக்கப்புறம் ஆரத்தி போட்டுருவாங்க 6 மணிக்கு 6:30க்கெலாம் ஆரத்தி தரிசனம் போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக நாங்கள் என்ன பண்ணோம், டோக்கன் வாங்கிக்கணும் 5, 5:15க்கெலாம். எப்பயுமே 200 ரூவா டிக்கெட் வாங்கினா அந்த ரூமில் அடைக்க மாட்டாங்க. நாங்கள் போன நேரம் நேராக போனோம். மணி 5:15 தான் உள்ளே போகிறோம். ரூமில் போய் உட்காருங்கன்ட்டாங்க. கிட்டத்தட்ட ஆரத்தி முடிஞ்ச உடனே தான் அது 6:30 இல்லை 7 மணிக்கு கூட ஆகிடும் போல எங்கள் வெளியே வரத்துக்கு. நாங்கள் அதுக்கு முன்னாடி ஒருத்தங்க அம்மா ஒரு பொண்ணு வந்து அவங்க வந்து வீல் சேரில் அனுப்புனாங்க. அவங்க புதுசு, அவங்க பார்த்துட்டு வந்துடுவாங்க, நம்ம 200 ரூவா டிக்கெட் போயிட்டு வந்துடலான்றதுக்காக அவசர அவசரமாக நாங்கள் போனோம். ஆனால் பாபா அங்கே தான் ஒரு பெரிய செக்கு வச்சார். நான் பல முறை போயிருக்கிறேன். இந்த 200 ரூவா டிக்கெட்டுக்கு அந்த ரூமில் இது வரைக்கும் அடைச்சதே இல்லை. நான் போனவொன்னே அடைச்சிட்டாரு. என்னன்னு கேட்டால் இல்லை இப்போ என்னன்னு தெரியல, எங்களுக்கு அந்த மைக்கில் வந்தால் தான் நாங்கள் திறந்து விடுவோம்னு சொல்லிட்டார் அங்கே அந்த செக்யூரிட்டி. நான் சரி ஒரு 10 நிமிஷம் திறப்பாங்கன்னு பார்க்க முடியல. 5:45 6 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் திறக்க மாட்டாங்க, ஏன்னா ஆரத்தி போட ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ நம்மளை அம்மா அப்பா போயிருக்கிறாங்க, அவங்கள அம்மா பொண்ணு போயிருக்கிறாங்க, நம்ம அவங்கள போய் மிஸ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு திருப்பி வெளியே போகலாமான்னு பார்த்தேன். போய் அவர்கிட்ட செக்யூரிட்டி கேட்கும்போது நீங்கள் போகலாம், ஆனால் இந்த டிக்கெட்டில் 8 மணி வரைக்கும் தான் போட்டிருக்கு, அதுக்குள்ளே வந்தால் தான் இந்த 200 ரூவா டிக்கெட் செல்லும், இல்லைன்னா அதுக்கு 8 மணிக்கு மேலே வந்தால் செல்லாதுன்னு. சரி நாங்கள் வெளியே வந்துட்டோம். நான் வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் தான் யோசனை பண்ணேன், அவங்கள தேடின்னு போகலான்னு போகும்போது எனக்கு என் கூட வந்த சகோதரி சொன்னாங்க, சிங்கப்பூர்லேருந்து அந்த சகோதரி சொன்னாங்க, சாய்னா நீங்கள் எப்பயுமே சாவடிக்கு முதல்ல போகணும், ரெண்டாவது துவாரகமாய், அப்புறம் முக தரிசனம், அதுக்கப்புறமா தான் நீங்கள் சமாதி மந்திரே போகணும், நீங்கள் இப்போ ரூல்ஸை மாற்றிட்டீங்களே நீங்களேன்னாரு. எனக்கு அப்போ தான் ஸ்ட்ரைக் ஆச்சு. பெரிய பெரிய தப்பு இல்லை அது, இதை ஃபாலோ பண்ணாமல் விட்டதுனால தான் பாபா நம்மளை தடுத்து நிறுத்தினாரா அப்படின்னு நிறுத்தி அதுக்கப்புறமா தான் நாங்கள் எல்லாத்தையும் போனோம். வாங்க நம்ம எங்கெங்கே போனோம், சாவடி, துவாரகமாய், முக தரிசனம் இதெல்லாம் எங்கே இருக்குன்றதை வீடியோவில் பார்க்கலாம். அப்படி நீங்கள் போங்க, உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். சாய்ராம். வாங்க, சாவடினா என்ன?
ஓம் சாய்ராம். சாய்ராம். இதுதான் சாவடி. ஷிரடியில் சாவடிக்கு தான் நாம் முதல் முதலாக போனோம்.
ஏன்னா பாபா வந்து இங்கே தான் முதல் முதலாக தங்கினார் சாய்ராம். ஷிரடிக்கு அவர் வரும்போது முதல் முதலாக தங்கின இடம் சாவடியில் தான் தங்கினார். எனவே தான் நம்மளுடைய பயணம் முதல்ல ஷிரடிக்கு போனோன்னே சாவடியில் போனோம். இங்கே ஆண்களுக்கு தனி லைன், பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஆண்கள், இந்த பக்கம் பெண்கள், இப்படி ரெண்டு லைன் இந்த இடத்துல மட்டும்தான் இருக்கும். அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா கீழே போய் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், அந்த வீடியோ தனியாக கொடுத்துருக்குறேன். ஏன் அந்த ஆண் பெண் இந்த இடத்துல மட்டும் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். சாவடியில் இப்படி தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்ததாக எங்கே போனோன்னா துவாரகமாய், அதை நாம் பார்க்கலாம். இப்போ துவாரகமாய் எங்கே இருக்குன்னா இது பக்கத்துலேயே தான் சார் இருக்குது, அதையும் இப்போ பார்க்கலாம். இப்போ வர்றது தான் துவாரகமாய். இதை பார்த்தீங்கன்னா அந்த டிவி இது ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இதுதான் துவாரகமாய். எல்லாம் உள்ளே போயிட்டு வராங்க பாருங்கள். சாவடிக்கு பக்கத்துலேயே தான் இருக்கும், இது ரொம்ப தூரம் இல்லை. ரெண்டாவது துவாரகமாய் அந்த பக்கமாக போய் லைனில் வந்து உள்ளே போய் தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வரணும். இது ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம். இது உள்ளே தான் பாபா வந்து 60 வருஷம் வாழ்ந்தார். இங்கே ஒரு நைட்டு தூங்குவார், சாவடியில் ஒரு நைட்டு தூங்குவார். ரெண்டாவதாக பார்க்க வேண்டிய இடம் துவாரகமாய். இதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே இரவு முழுவதும் திறந்துருக்கும் சாய்ராம். இது இரவு முழுவதும் திறந்துருக்கும். இது துவாரகமாய். இங்கே தான் அந்த கட்டை எரிப்பாங்க. துணின்றது இருக்குது பாருங்கள். இங்கே தான் கட்டை எரிப்பாங்க. மேலே பாருங்கள், அதுதான் துணி. இந்த நம்ம போடுற வாங்கி கொடுக்குற கட்டையை இதில் எரிப்பாங்க. நம்ம கர்ம வினைகளை எரிக்கிறது. பாபா தான் இந்த இடத்துல கட்டையை போட்டு எரிச்சிருந்தார். இதுதான் துவாரகமாய். சாவடியை பார்த்தோன்னே அடுத்தது இதை தான் நீங்கள் பார்க்கணும் சாய்ராம். துவாரகமாயில் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து நீங்கள் ப்ரேயர் பண்ணலாம். அதுக்கான அனுமதி இங்கே இருக்குது. இரவு முழுவதும் இங்கே உட்காந்து ப்ரேயர் பண்ணலாம். இங்கே ப்ரேயர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பாபாவோட ஆசீர்வாதத்தோட உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறும். சாய்ராம். இப்போ நாம் பார்க்குறது முக தரிசனம். இது உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா பாபா கிட்ட போய் பார்க்கலாம். அவருடைய பாபா சமாதி மந்திர் கிட்ட பார்க்கலாம். மூணாவதாக பார்க்க வேண்டிய இடம் இதுதான் சாய்ராம். முக தரிசனம் நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு ஃபோன் எடுத்துன்னு போக போகிறேன். நான் சொன்னேன், இந்த மூணு இடத்துக்கும் ஃபோன் எடுத்துன்னு போக முடியாது. முக தரிசனம் பார்த்துட்டு ஈஸியாக வந்துடலாம். நான் எப்பயுமே இதில் போய் பார்த்துட்டு தான் மூணாவதாக இதை பார்த்தீங்கன்னா எல்லாம் லைனில் போவாங்க பாருங்கள் உள்ளே. இது முக தரிசனம். இந்த வழியாக வெளியே வந்துடுது. உள்ளே சுற்றிட்டு இப்படி வெளியே வந்துடலாம். கிட்ட பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இதையும் பார்க்கலாம் சாய்ராம். முக தரிசனம் பார்க்குற இடம் இது. இப்போ நாம் பார்க்குறது சமாதி மந்திர் போகிறது. சீனியர் சிட்டிசன் போகிற இடம் இது. சமாதி மந்திர் போகிறது gate number 2. Gate number 2 senior citizen. 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு ஆள் தனியாக தான் அனுப்புவாங்க. 70 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கூட ஒருத்தர் கூட போகலாம், துணையாக கூட போகலாம். அதேமாதிரி குழந்தைங்க இருந்தாலும் இங்கே போய் கேட்டால் வெளில விட்றாங்க. கை குழந்தையாக இருக்கணும். சீனியர் சிட்டிசன் போகிறாங்க பாருங்கள், எவ்வளோ காலையில் எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். சீனியர் சிட்டிசன் போகிறாங்க. கேட் நம்பர் 2 நல்லா ஞாபகம் வச்சுங்க, கேட் நம்பர் 2. அதை தாண்டி அப்படியே போனீங்கன்னா கேட் நம்பர் 7, 6, 8 இருக்குது. தர்சன் பாஸ் தர்சன் வந்து இது வந்து அதுமாதிரி ஷூ லாக்கர்லாம் இங்கே ஃப்ரீ சாய்ராம். ஷூ வந்து நம்ம செப்பல் ஃபோன் வைக்கிறதுக்கு இது எல்லாமே சமஸ்தானத்தில் நிறைய இடத்துல இருக்குது. நீங்கள் செப்பல் போய் கடையில் கொடுத்து மூட்டையில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்களே <clears throat> வாங்கி வைக்கிறதுக்கு இடம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபோன், இது மொபைல் வைக்கிறது, இது வந்து செப்பல் வைக்கிறது. நம்ம போட்டுக்கிற செப்பல் இங்கே கொடுத்துட்டு தரிசனத்துக்கு போகலாம். எனவே அதை கவலைப்பட வேண்டாம். இந்த இடத்துல கொடுத்துருங்க நீங்கள் உங்கள் செப்பல். அதேமாதிரி தரிசனத்துக்கு 200 ரூவா டிக்கெட்டு, ஆரத்தி எல்லாமே இங்கே ஆன்லைனில் இங்கே வந்து புக் பண்ணிக்கலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வரும்போதே புக் பண்ணின்னு வந்துடுங்க. தரிசனத்துக்கு 200 ரூபா, காகடா ஆரத்திக்கு 600 ரூபா, ஆஃப்டர்நூன் மதியான ஆரத்தி, ஈவினிங் ஆரத்தி மிச்சம் எல்லாமே 400 ரூபா. அங்கே நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இங்கே வந்தும் புக் பண்ணலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நேரடியாக புக் பண்ணின்னு வந்துடுங்க, அது ரொம்ப நல்லது. இது தரிசனம்.
இது கேட் நம்பர் 1. இந்த ஆரத்திக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டு வரோம்ல, அது இது இந்த வழியாக தான் சார் போனோம் நாம்.
6ஆம் நம்பர் கேட். நம்ம காசு கொடுத்து 200 ரூவா கொடுத்து போகிறதுனா இந்த வழியாக உள்ளே போனோம் சாய்ராம். இது உள்ளே போனோம். இங்கே வந்து 200 ரூவா டிக்கெட்டு. நீங்கள் 200 ரூவா டிக்கெட்டு வாங்கிக்கின்னு கொஞ்சம் குயிக்காக போகிறதுக்காக இது பண்ணுறது. கேட் நம்பர் 6ல் 200 ரூவா டிக்கெட் இது வாங்கின்னு அப்பாவை சமாதி மந்திர் உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்க்குறது அப்பாவை பெய்டு தரிசனம், 200 ரூவா கொடுத்து பார்க்குற இடம். கேட் நம்பர் 6. இது உள்ளே போனீங்கன்னா டீ காஃபி எல்லாமே நமக்கு ஃப்ரீயாக தராங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது கேட் நம்பர் 7. இது எங்கே இருக்குன்னா சாய்பாபா இன்டர்நேஷ்னல் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் இது கேட் இருக்குது. சாய்பாபா இன்டர்நேஷ்னல் ஹோட்டல் மெயின் ரோட்டில் இருக்குது. கேட் நம்பர் 7 பார்த்தீங்களா? இது வந்து ஃப்ரீ, எல்லோரும் போகிறது, காசு எதுவுமே இல்லை. இது உள்ள எல்லோரும் போகலாம். அப்பா சமாதி மந்திர் போய் பார்க்கறதுக்கான வழி இது. எவ்வளோ பேர் போகிறாங்க பாருங்கள், கிட்டத்தட்ட நிறைய பேர் போயின்னு இருக்கிறாங்க. கேட் நம்பர் 7ல் நம்ம ஃப்ரீயாக போகிறது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் சார் அந்த கேட் நம்பர் 6, 7, 8 அது போகிறதுக்கான என்ட்ரன்ஸுக்கான இது. Shirdi சாய் சமஸ்தான காம்ப்ளெக்ஸ்னு போட்டுருப்பாங்களே, இது வழி தான் மக்கள் நடந்து போகிறாங்க பாருங்கள். 6, 7, 8 இது உள்ளே போகிறது காம்ப்ளெக்ஸ் இடம். இதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நான் மெயின் ரோட்லேருந்து எடுத்தேன். இது எல்லோரும் நடந்து போகிறாங்க பாபாவை பார்க்குறதுக்காக. இது கேட் நம்பர் 2லேருந்து உள்ளே நேராக வரணும். வந்தீங்கன்னா போகலாம். எவ்வளோ பேர் மக்கள் நடந்து போகிறாங்க பாருங்கள். அதுக்கு தனி வழியாக வச்சுட்டாங்க அந்த பக்கம் போகிறதுக்காக. மழை பெஞ்சாலும் நனையாதபடி இருக்கிறதுக்காக எல்லா தடுப்பு போட்டு இருக்கிறாங்க. எப்போ வேணாலும் அங்கே ஃப்ரீயாக போயிட்டு வரலாம். அதேமாதிரி நம்ம ரூம் எடுத்து தங்காமல் உடனே பார்த்துட்டு கிளம்புற மாதிரினா இதுதான் தயாரம். சமஸ்தானத்தால் இங்கே பெண்களுக்கு குளிக்கிறதுக்கு டாய்லெட் போகிறது எல்லாமே இருக்குது. அதேமாதிரி நம்ம சூட் கேஸ் வச்சுக்கிறதுக்கு ரூம் லாக்கரும் இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து வச்சுட்டு நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு திருப்பி வாங்குற மாதிரி இருக்கும். நம்ம உடைமைகள்லாம் வச்சுருப்பாங்க, அதுக்கான பைசா இதெல்லாம். ஆனால் இந்த யூரின் போகிறதுக்கு டாய்லெட் போகிறதுக்கு மட்டும் காசு வாங்குறாங்க, 5 ரூபா வாங்குறாங்க. குளிக்கிறதுக்கும் அது டாய்லெட் போகிறதுக்கும் 5 ரூபா. மற்றபடி எதுவும் காசு தேவையில்லை. பேக் வைக்கிறதுக்கு ஃப்ரீன்றாங்க. பேக் இங்கே வச்சுட்டு போகலாம். இது கேட் நம்பர் 2 ஆப்போசிட்டில் இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
இந்த வழிமுறையில் தான் நம்ம ஷிரடிக்கு போனால் பாபாவை வழிபடணும். இந்த வழிமுறையில் கும்பிட்டிங்கன்னா நல்லபடியாக உங்களுக்கு எந்த தொல்லையும் இல்லாமல் சந்தோஷமாக கும்பிட்டுட்டு வரலாம். இன்னும் நாளைக்கு பாபாவை பற்றி ஒரு அரிய தகவல்கள் நாளைய வீடியோவில் போடலாம். ஷிரடியில் ஏற்பட்ட எனக்கு மிகப்பெரிய அனுபவங்களை, இந்த புகைப்படம்லாம் எங்கே எடுத்தேன்றதை நாளைக்கு நான் உங்களுக்கான வீடியோ அப்லோட் பண்ணுறதா. இது ஒரு பெரிய மிராக்கலான படம், பாபா கூட புகைப்படம் எடுத்தது. நாளைக்கு பார்க்கலாம்.